என்னடா என்னடா அடா பையா, ஊமா தான் போச்சுன்னா காலை ஏடா நோண்டின்னு வருவ?
ப ஊம்ப ப ஊம்ப
இதுடா, உன்னை நான் என்ன சொன்னேன்? நான் என்னடா சொன்னேன்? ஊமையா இங்க வாங்க.
ப அப்ப ப அப்ப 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 ப ப ப ப ப ப ஊம்ப.
நான் என்ன சொன்னேன்? சாமியார் காலில் போய் வீந்து சொன்னேன். சாமியார் காலில் வீந்தியா? எப்படி வீந்த? நான் பேட்டி பையத்ரா, உன்னை கால் வராத மாட்டாரா?
அப்ப ப அப்ப
இன்னும் ஒரு வாட்டி சொல்றேன், உனக்கு எது வராத போற மாதிரி நான் பண்ணட்டுமா?
அப்ப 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 ஊம்ப.
ஆ, இந்த வாட்டால இன்னும் நாளைக்கு என்னைக்கு போற வரமாட்டான்.
ப அப்ப ஊம்ப ஊம்ப ப ப ப அப்ப ப கால் ஊம்ப.
வாட்டால தான் பண்றது. ஆ, கால்
அப்ப ப அப்ப ஊம்ப.
இன்னொரு வாட்டி காம,
அப்ப ப ப அப்ப
இன்னொரு வாட்டி காம, இன்னொரு வாட்டி காமிடா.
அப்ப ப கால் ஊம்ப.
ஆ,
அப்ப ப ப அப்ப ப ஆ ஊம்ப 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 ஊம ப ஊம ப.
காலே எடுத்துருவான். ஏய் பையா, உங்க அப்படி இப்படி இப்படின்னு கும்பிடக்கூடாது.
அப்ப அப்ப ப அப்ப
நான் சொல்றேன் பாரு. உனக்கு வாய் ஓணுமா வேணாவா?
அப்ப ப
வாய் ஓணும்.
திரே அப்ப
பார், நான் போய் வீந்து காமிக்கிறேன், நீ அதே மாதிரி டக்குன்னு வீந்து கும்பிட்டுன்னு வச்சுக்க, உனக்கு சாமியார் வாயை குத்துருவாரு.
அப்ப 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 அப்ப
ம், டக்குன்னு வீந்து கும்பிட்டுணும்.
அப்ப அப்ப அப்ப
டக்குன்னு வீந்து கும்பிடணும்.
அம்மாட அடி அடிக்கிறான், கால் அடிக்கிறான், கையில் அடிக்கிறான், விட்டாலும் சரி விட்டுறியா? இதுக்கு மேல வாய் வந்துச்சு.
வாய் வந்து உன்னை நான் என்ன சொன்னேன்?
இந்த முனிருக்கு தான் வாய் கொடுக்க கூடாது. நான் எப்படி வீடுனா அப்படியே நெடுக்க வீடான்னா
ஏய், நான் வீந்து காமிக்கிறேன், அதே மாதிரி டக்குன்னு வீந்து கும்பிட்றாங்க.
டக்குன்னு அதே மாதிரி வேணுமா?
ஏய், அப்படியே உட்காந்து, குட்டியா அப்படியே உட்காந்து கேளுங்க.
அப்படியே வந்துட்டேன். இந்த முனிவர்கிட்ட வாய் கொடுக்க கூடாது.
ஏடா கூட பேசக்கூடாது.
புறப்படு புறப்படு. ஆ ஆ ஆ ஆ.
அப்படியே ஆகட்டும்.
சிஷ்யா, நான் மகாமுனி இந்த நௌமிய சாருடைய வனத்தில் வாழ்ந்திடும் ரிஷிகமாக முனிவன் தானே. ரிஷிகமாக முனிவன் நானே. இந்த நௌமிய சாருடைய வனத்தில் வாழ்ந்திடும் ரிஷிகமாக முனிவன் தானே. ரிஷிகமாக முனிவன் சிந்தை மகிழ்ச்சியாக, ரிஷிகமாக முனிவன் சிந்தை மகிழ்ச்சியாக. அரகர கரமண பரமண கோலிய, அரகர கரமண பரமண கோலிய, அனுதினம் சிவனன் பாதத்தை தேடிய. சுசியா, நவமே சருண்ய வனத்திலே வசிக்கக்கூடிய
முருகப்பெருமானே, ஆட்டாத உன் எனக்கு பயமா இருக்கு.
வயசாகி போச்சுடா,
என்ன பண்றது? தொல் தொல் தொல்னு ஆடி கிடக்குது.
தொல் தொல்னு ஆடுது. சுசியா, நவமி சருண்ய வனத்திலே வசிக்கக்கூடிய என் தந்தை பிருங்க மகாமுனிக்கு பிறந்த ரிஷிக மகாமுனிவன்.
குருவே, ஏய், ஆமா, ஏய், ஆமா,
அப்படி இருந்தாலும் சிசியா, என்னை பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கிறது?
குருவே, குருவே, அரியா பையன் போல் தெரியுது, ஏன் கேவமே தெரியுது.
கிழவன் மாதிரி தெரியுது. என்ன பார்த்தா கிழவனா? சிசியா, இப்பொழுது பார்த்தாயா?
ஓஹோ, என்னடா பண்ண தேவடியா பையன்
சிசியா,
அவன் தேவாங்க வாங்க ஒன்னா ஓ, அரியா கேவன் போல் தெரிகிறது.
இப்பொழுது பார்த்தாயா? அறியாத பையன்டா.
ஓ, இப்போவா?
ஆமா சிசியா, நான் எதற்காக இந்த வேடத்தோடு வந்திருக்கிறேன் தெரியுமா?
எப்படி பொண்ணு எப்படி குருவே? எதற்காக?
கன்னியாகுமரியை ஆளக்கூடிய காதிப மன்னன் 32 தான தர்மங்களை செய்வதாக
ஆமா, தேவ தர்மங்களே செய்கிறாய் என்று.
பறைசாற்றியிருக்கிறான்.
ஆமா
அண்ணனுடைய கட்டிலே அண்ணனுடைய செய்தியை கேட்டு அவனுடைய ஒரே ஒரு மகளாக விளங்கக்கூடிய சத்யாவதியை திருமணம் முடிக்க வேண்டும் என்று, ஆமா, இந்த கிழவன் வேடம் விட்டு வந்திருக்கிறேன்.
ஆமா, நீயா ஒரே அவனே எத்தனையோ பேருக்கிட்ட போய் பெத்தாங்க அந்த புள்ளிய.
யாரு?
அதை வேற சத்யாவேதி கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா.
பல்லு உந்துடா முனிவரா போய் முடி பாரு இவனுக்கு அப்படியே அப்படியே கொக்கு கருப்பாக்குது.
ஏண்டா
அம்மா,
ஏய் தடி தாழ்வலி, ஏய் சிசியா, அண்ணனுடைய நீதி நேர்மையை நான் சோதிக்க வேண்டும்.
டேய், அதனால்
நீதி தவறா மன்னன் காதிப மன்னன் என்று உலகம் போட்டுக்கிறார்கள்.
ஆமா,
அண்ணனுடைய பேரை இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்று இப்படி ஒரு சோதனை செய்ய போகிறேன் அண்ணனுக்கு.
நீ வாழ இறங்க போற நீப்பா அத்துட்டு வாடா எப்பா.
ஆமா, அப்படி இருந்தாலும் சிசியா, நான் மீண்டும் எப்படி வருகிறேன் தெரியுமா?
ஓ, எப்படி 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 போடு போடு.
நான் ஆதி சிவனாடியை அனுதினம் மாறாவாசீலன், ஆதி சிவனாடியை அனுதினம் மாறாவாசீலன், அன்புடன் வந்து மேவினேன் ரிஷிகமுனி அன்புடன் வந்து மேவினேன். சிஷ்யா, நைமிசாரண்ய வனத்திலே அனுதினமும் ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்று அனுதினமும் பரமக்கடவுளை பூஜை செய்து வருகிறேன்.
முனிவ பெருமானே. ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் கையில வச்சுங்கிறிய, அது என்ன?
ஆமா, கட்ட சிவசின்னம்.
அது சிவசின்னமா?
ஆமா, கமண்டலண்டா,
அது என்ன? அது என்ன தண்டு? அது என்ன தண்டு?
யோகத்தண்டு கமண்டலம், கையில் யோகத்தண்டும் கமண்டலம் ஏந்தி வந்திருக்கிறேன்.
ஓஹோ, பையா பாக்க தண்டு கூட வச்சுக்கிறாடுதாடா.
ஆ ஏய், யோகத்தண்டுடா.
ஓ, யோக தண்டு.
ஆ ஆமா.
அதை வச்சு என்ன புடுவியா நீ?
ஏய், நான் எப்படி வருகிறேன் தெரியுமா? இதை வச்சு என்ன பண்ணுன்னு கேக்குற?
என்ன பண்ணுவ?
ஏ காவலன், முக்காலத்தையும் இந்த உலகத்தையும் இன்றைய இடத்திலே இருந்தபடி யார் வீட்டில் என்ன நடக்கிறது என்று இதை கொண்டு என்னால் பார்க்க முடியும்.
இந்த உலக நின்ற இடத்துல. ஆமா, எல்லார் வீட்லயுமா?
ஆமா ஆமா.
சத்தியமா முனிவரே, இப்பதான் அவனை தெய்வமா வணங்குறேன்.
ஆ ஆ
இங்க நான் நாடகத்துக்கு வந்துட்டேன்.
ஆ
எங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியாது.
ஆ
அதனால அந்த தண்டால பார்த்து கொஞ்சம் சொல்றேன்.
பார்த்து சொல்லலாம். இந்தா.
சிரிக்காத கேள்வியா?
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஏய் ஆமா.
இந்தா அப்படி என்ன உனக்கு பாரு.
ஏய் செல்வனா, வாணா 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 செல்வனா, ஓடியா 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 ஓடியா.
என்னடா பையா? குரு, என்னடா பையா மாட்டு கொம்பு எடுத்துங்கிறேன்?
இந்த அம்மா யோக தண்டா சாமியார் சொன்னாரா?
என்னதா யோகத்தண்டா?
யோக தண்டு.
ஏன் அதை வச்சு நீ என்ன பண்ணத்தான்? ஓ ஆ
இங்க ஆட்டாட வந்துட்டேன். வீட்டுல என் பொண்டாட்டி என்ன பண்றா, யார் யார் வீட்டுல என்ன நடக்குது இதுலயே பார்த்துடலாமா?
இதுல என்னடா சொல்ற?
ஆமா, இப்ப பார்க்கட்டா?
ஆ
பார்த்தா நெடுங்கால ஆட்டங்குது, குத்துக்கால ஆட்டங்குது. பார்த்தலாமா?
பாருப்பா.
நோ ஓம் நமச்சி.
ஓ
நோ நோ, ஓடியா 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 ஓடியா.
ஆ என்னடா?
ஏ தூக்கி போட்ட மாதிரி புதுப்பாளையம் தெரிதா?
ஆனா பையா அது தெரிஞ்சுடா.
தெரிஞ்சே.
ஆமா.
நோ, அது பக்கத்துல ஒரு மாரி ஒத்தா கோயிலுக்குதா?
ஆ டேய் இந்த அந்தாண்ட பாக்கா அதக்குதா? ஆமா ஆமா, மாரியாத்த மாரியம்மன் கோயில்ரா.
என்ன கோயில்? மாரியத்தா கோயில்.
ஆமா.
நோ, அதுக்கு பக்கத்துல ஒரு பூலாரப்பன் கோயிலுக்கு பாரு.
ஆ டேய் அசிங்கமா சொல்லக்கூடாது.
இந்த
பிள்ளையாரப்பன் கோயில்.
புள்ளையாரப்பன் கோயில்.
ஆமா தக்குது.
அதுக்கு பக்கத்துல என் கூடு அதுக்குதா?
ஆமா தக்குதுடா. ஆ வடகல பக்கம் இருக்குது.
நோ, நல்லா பாரு, கதவு திறந்து விட்டுக்குது.
ம் ஆ
நாங்க ஆட்டத்துக்கு வந்துட்டேன். ஏன்னா நாங்க ஆட்டத்துக்கு வந்துட்டேன்.
ஓ ஆ
என் முண்டாட்டி வண்ணான வச்சுங்கிற பாருண்ணா.
துரா துரா.
நான் பாரு, நான் நல்லா என்ன
டேய் யார்ரா இங்கே இவங்க இங்கே மொத்த பேர் சொல்கிறேன், தப்பா நினைக்க மாட்டேன்.
ஏன் என்ன எப்படி
அது என்னத்துக்கு அவன் வந்து பேசிக்கிறான்? உன் பொண்டாட்டி என்னத்த பேசிக்கிறான்?
எதுக்கு எதுக்கு?
ஏய் இப்போ நாடகத்துக்கு போறிய, எத்தனை ட்ரெஸ் அவுத்து போட்டு வந்த ரைகா இருக்குதுங்க.
ஆமா ஆமா.
ஆ அந்த துணி மொத்தம் அண்ணா வருவான், அவங்ககிட்ட ஏற்று குடுன்னு சொல்லிட்டு வந்தியா?
ஆ ஆ ஆ ஆ.
அதை தானே ஏற்று போய் குத்துங்க, அது பேசிங்குதுடா உங்க வீட்டுக்காரர்.
அந்த செவடி ஆளுக்கு மண்ணாத்துக்கு நான் பேச்சு.
அந்த துணி ஏற்று போய் குத்துங்குதுடா.
ஓ,
அந்த துணி மொத்தம் ஏற்று போய் கொடுக்குது துவைக்கிறதுக்கு.
அப்ப கூட மனது சரி இருக்கிற ரைட்டு.
ஆ ஆ
நான் என் குடும்பத்தை பார்த்தாச்சு, உன் குடும்பத்தை பார்த்தலாமா? அப்படியே திரும்ப ஒரே ஏன்னா ஐயோ என்
என் குடும்பத்தை பார்த்தா
குடும்பத்தை பார்த்தே வாங்கணும்.
வரடா குரு.
ஏன்னா இந்தாண்ட பார்த்தாச்சு, ஒரே திருப்பு ஓ நமச்சிவாயா செல்வனா ஓடியா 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 நேரா தூக்கி பாட்ட பேர் பூலக்காடு தெரிதா?
ஆ ஏண்டா ஏண்டா?
ஓ பூலக்காடு.
என் ஊர் பேர்
அதுக்கு பக்கத்துல கூற்றமல்லி திட்டா.
ஆமாம்பா.
கூற்றமல்ல வீட்டுக்கு பக்கத்துல ஒரு தூக்குது பாரு, என்ன மரம்?
ஆமா.
அரச மரம்.
அரச மரம் அதான் இருக்குது, எங்க வீட்டுக்கு பாத்திரம் இருக்குது.
அரச மரம் இருக்குது.
ஆமா.
கங்காத்தா கோயில் இருக்குதா?
ஏய் என்ன கோயிலு?
கங்கையம்மா கோயில் இருக்குது.
ஆமா ஆமா, அது இருக்குது இருக்குது. ஆ ம்
ஏன்னா நீங்க ஆட்டத்துக்கு வந்துட்ட ஃபுல்லா கதவு தந்துட்டு இருக்குது. உன் பொண்டாட்டி ரெண்டு பேரை போட்டுன்னு பத்துக்கிறா பாருண்ணா.
எப்படியா பையா?
என்ன யாரு பூரா தெத்து, நானு டிஸ்டில தெத்து.
அதெல்லாம் உனக்கு சொத்து நாங்களா? சரி, அது யாராவா?
என்ன
இந்த எம்மா பேரு சத்தியமா நான் நாளைக்கெல்லாம் என்ன நாடகத்துக்கு கூப்பிடாதீங்க.
ஓ பூரா நானும் டிஸ்டில தெத்துனா யாரு?
டேய், அது யாரு? அது ரெண்டு பேரும் போட்டு பத்துங்கிறான்றியா?
ஆமா
எப்படியா பையா? இந்தாண்டக்கிறேன் பெரிய பையன், இந்தாண்டக்கிறேன் எங்க சின்ன பையன், நடுமத்துல என் பொண்டாட்டி பத்துங்கிறான்.
பெரிய பையன் படுக்கிட்டோம்.
அது நல்லா தானே தெரியுது.
அந்த சின்ன பையன் திருடன்னு வந்து இருக்குதா? அந்த சின்ன பையன் காலை தூக்கி போட்டுது பாருடா.
அது ஆமா, என் பொண்டாட்டி மேல போட்டுங்குது.
போட்டுக்கு தப்பு இல்லை, இந்த முடிவு விட்டா உஷாரா இருக்கணும்.
ஆ ம்
நோ என்ன பின்னாடி கொட்டை கட்டிக்கிறியா?
ஆ பின்னாடி மாடு கோட்டா கட்டிக்கிறேன்.
மாட்டு கொட்டாக்குது.
ஆமா.
இப்ப புதுசா கட்டுறதுக்கு ஓலை தந்து இறக்கிற. நோ நேரா போய் நோ உங்க அம்மா பாருனாங்க.
ஆ
இல்ல அது பாருங்க,
அதான் எங்க அம்மா போறாங்கடா.
அது போறாங்க.
ஆ
நோ உங்க அம்மா போய் அந்த ஓலை மேல ஜல் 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 மூத்திரம் பேரா.
ஆ ஆ
ஏப்பா தெத்துப்பா நம்ம அண்ணங்காரி தெத்து.
அண்ணையா அண்ணை தலைவர் அண்ணையா அண்ணை.
என்ன பூரா நான் இஷ்டம் தெத்து. ஆனா எல்லார் குடும்பத்தையும் பார்த்தாச்சு. இந்த மிருதக்கார குடும்பத்தை பார்க்கலான்னு ரொம்ப நாளா ஆசை. அந்த சொல்லி கை காட்டாத.
எப்படாத விலேசா.
சாமியாரே
சிஷ்யா,
கோவப்படாத. உன்னை பத்தி எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும். உங்கள்கிட்ட உஷாரா தான் இருக்கணும். பூரா எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்றேன்.
உஷாரா இருக்கணும். அது மட்டுமா? மீண்டும் எப்படி வருவேன் தெரியுமா?
உன்னை எப்படி
ஏ சிஷ்யா, நான் நெற்றில் தீரினை பூசி நல்ல காதம் நல்ல காதம் அன்புடன் வந்து மேவினேன்
ரெண்டு பேரும் போடு பாட்டு.
கோவலன், கோவலன் நெற்றி நிறைய திருநீர் பூசி கையில யோக தண்டும் கமலனும் ஏந்தி கழுத்து நிறைய ருத்ராட்ச மாலை அணிந்து வரும்பொழுது எப்படிப்பட்டவனாக காட்சி அளிக்கிறேன்?
சாமி. ஆமா ஆமா. ம் ம். ஆமா. ஆ. ஒரு
எப்படிப்பட்டவனாக காட்சி அளிக்கிறேன்?
சாமியார போல் தாங்கிற.
அது மட்டுமா?
ம்.
மீண்டும் எப்படி வருகிறேன் தெரியுமா?
எப்படி எப்படி எப்படி?
நான் ஆகாம வேதம் முதல் அளவற்ற கற்றால் சீலன். ஆகாம வேதம் முதல் அளவற்ற கற்றால் சீலன். அன்புடன் வந்து மேவினேன் ரிஷிகமுனி அன்புடன். சிசியா, 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்கானம், 18 புராணம், 96 தத்துவம், 102 மந்திரம் இவை அனைத்தும் கற்றுணர்ந்து வாழ்ந்து வருகிறேன்.
ஏ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
அப்படி இருக்கின்ற பொழுது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை இவை அனைத்த துறந்த முறை நான்.
ஆ ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்திலே நான் எங்கே செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ. ஆ. எங்க செல்ல வேண்டும்?
அந்த காதிபராஜன் செல்வி கல்யாணம் செய்ய வேண்டி, காதிபராஜன் செல்வி கல்யாணம் செய்ய வேண்டி அன்புடன் வந்து மேவினேன் ரிஷிகமுனி அன்புடன். சிசியா, இன்றைய தினத்திலே கன்னியாகுமரியை ஆளக்கூடிய காதிப மன்னன் 32 தான தர்மங்களை வாரி வழங்குவதாக பறைசாற்றிருக்கிறான்.
ஏ. ஆமா. ஆ. ஆ. ஆமா ஆமா.
ஆமா, அண்ணவன் இடத்திலே சென்று 32 தானத்திலே ஒரு தானமாக விளங்கக்கூடிய கன்னியாதானத்தை கேட்டு அவனுடைய மகளையே பேசி திருமணம் முடிக்க வேண்டும்.
ஆ ஆ. ஆ. சரி, அப்படி ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் நம்ம எங்கே செல்ல வேண்டும்?
ஆ. கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரியை தன்னை நாடி ஓடி வராரே. கோவலன், வேண்டா, கன்னியாகுமரிக்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குது?
இன்னும் கொஞ்ச தூரம் போனோம்.
கொஞ்ச தூரம் போனோமா?
புறப்படு புறப்படு.
அந்த குன்று மலைகள் மலைகள் தாண்டியே
என்னப்பா தலை வாய மூடுறா, பேண்டேஜ் போட்டு ஒட்டிடுவோம். டேய் என்னடா தலையெழுத்தா போச்சு.
சிஷ்யா தூக்குடா. ஓ
தூக்கட்டா? தூக்கட்டா? தூக்கட்டா என்ன? தூக்கட்டா? தூக்குடா தூக்குடானா எனக்கு வாட்டமா இருக்க. இங்க மெச்சாதான் ஸ்டெப் கொடுக்க முடியும். கை கை விட்டு முடிவுற. ஆ ஆ
காலைல மேட்ச்ல தூக்குடா, ஸ்டெப் குத்து பையா.
ஓ, காலில் மெச்சு தூக்குறா. அண்ணாண்டு வாப்பா செல்வண்ணா, அண்ணாண்டு வா, அண்ணாண்டு வாப்பா. ஏந்திரு முனிவரே, ஏந்திரு. என்ன செப்ட் குத்து தூக்கணா?
சிஷ்யா, கன்னியாகுமரி வந்து விட்டோம். அந்த காடி மன்னனை காண வேண்டும்.
சோதிக்க வேண்டும்.
புறப்படு போகலாம்.
புறப்படு புறப்படு புறப்படு.
காவலன், என்னடா அவ்வளவு வேகமா வர்ற?
மகாராஜா, நம்முடைய நாட்டை தேடி ஒரு முனி வந்துக்குதுங்க.
நாட்டை தேடி என்னடா இவ்வளவு நாளாக இல்லாமல் வனத்திலே வசிக்கக்கூடிய துஷ்ட மிருகம் என்று சொல்லக்கூடிய முனி வந்து புள்ள வாழ அடித்து துரத்து நம்முடைய நாட்டு எல்லை விட்டு அபூர்வ துரத்தி சொல்லிட்டு வா.
சைலண்ட் சைலண்ட். ஏய், முனி வந்துக்குது. ஆமா. ஓ அப்படியா? இப்போ உட்காரு. முனிவரே
ஏண்டா,
போய் முனிவர் என்ன சொல்றது?
நான் வந்திருப்பதாக தெரிவித்துட்டு வா.
முனிவர் வந்துக்குதான்.
நான் வந்திருப்பதாக.
முனி வந்துக்குது. ஓடி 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 போ, ஓடி ஓடி.
அட அறிவு கட்ட முண்டமே, ஏன்டா
ஏய், பல்லு ஊத்து போடுவேன். ஓடுறா.
என்னடா போய் சொன்ன?
என்ன நினைச்சுக்கிற?
என்ன போய் சொன்ன?
என்ன முனி வந்துக்குதுன்னு போய் சொன்னா?
ஏய், கவுமிய சாருடத்தின் வனத்துல வாசிடு.
நான் வந்திருப்பேன்.
நான் வந்திருப்பதாக தெரிவித்துட்டு வா.
ஓஹோ, நான் ஓ நீ வந்திருப்பதா?
நான் வந்திருப்பதாக. ஆமா.
நான் தானே
என்னடா முனியை விரட்டி விட்டாயா?
வந்துட்டேன். மகாராஜா, நான் வந்திருக்கிறேன்.
என்னடா காவலன் வந்திருக்கிறாய்.
ஆமா
அன்றாட எனக்கு வரக்கூடியவன் இங்க ஒரு 2 மணி நேரம் ஓய்வு கூட போய் அப்படி ஒரு புறமா அமர்றான்.
ஆமா. ஓய்வு எடுக்கட்டா? உக்காரம் பாரு.
கணவன் மாதிரி வரும்.
வணக்கம்பா.
இதோக்கிறாரு இதுக்கு தான் நீங்கள்
மிருதக்கார், குஷ்டம் முடிச்ச கை சரியாயிடுச்சா? பிடி.
அடங்கம்மா கோல்டட் என்ன நினைச்சுக்கணுமா? சரியாயிடுச்சா இல்லையாடா சவுடியா பையா?
ஏய்
ஜாடி தெரியாது கேட்குறான். ஜாடி
ரெடியா இருக்கிறீங்களா? குட்டிக்கார வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? சரி, நான் ஒரு ராகம் போடுறது பிடிக்கிறீங்களா? பொட்டி பிடிக்கிறியா? போறேன் பாரு. என்ன நினைச்சுக்கிற? நான் கரெக்டாக சுத்தியில் எடுத்து போய் சேர்க்கறது அப்பதான் கிக்குன்னு
ஏய் நீ வேறு தூங்கிட பையா.
அப்ப கூட நீ மிஸ் பண்ற பாரு. நான் என்ன பண்ணுவனு உட்காந்து கரெக்டா பையா? சரியா? தேவா அதரி அப்படி.
என்ன பேசிக்குது?
ஆனா எல்லாத்துக்கும் கரெக்டா பிடிக்கிற பரவாயில்ல. அந்த கிங்கிங்கா புர்ரின்றது விட்டுருங்க. சரி, இப்போ மிருதக்கார் என்ன பண்றாரு பார்க்கலாம். மிருதக்கார, நான் ஒரு பாட்டு பாடுறதுக்கு அடிக்கிறியா? அடிக்கிறியா? பாடு பாப்பா. யாரும் கம்மியாக பாடாதான். எப்படி தெரியுமா? சுண்ட கஞ்சி சோறுடா, சுதம்பு கருவாடுடா, வாழ போய தோலுடா, உன் வாயிலையும். கம்மியாடி போயா. சுண்ட கஞ்சி சோ குட்டிக்கார தப்பா பாடுனாங்க. சுண்ட கஞ்சி சோறுடா, கருவாடுடா, வாழ போய தோலுடா, உன் வாய் வாய பூடா, பொரியல் பண்ணி வைக்கிறேன்டா. ஏம்பா ஏமாத்தக்கார, இன்னைக்கு இருந்தாலும் நான் தான் உனக்கு. நான் வைக்காத யார் வைப்பாங்க வாயில சொல்லு.
சிசியா, என்ன இப்ப என்னடா சொன்ன?
நான் வந்திருப்பதா போய் சொல்லுண்ணா.
ஏ மடையா,
நான் போய் சொன்னேன், கொஞ்ச நேரம் உட்கார்றான்னாரு.
ஏ சிசியா, நவமிய சாருண்ய வனத்திலே வசிக்கக்கூடிய ரிஷிகா மகாமுனிவன் வந்திருப்பதாக தெரிவித்துட்டு வா.
என்ன சொல்றது? தெளிவா சொல்லுங்க.
என்னடா ஓய்வெடுத்து விட்டாயா?
போய் வச்சுட்டேன். அயன்ய சாருண்ய வனத்திலே வசிக்கக்கூடிய ரிஷிகமாக முனிவர் சபைக்கு வந்திருக்கிறார்.
என்னடா தெரிவிக்கிறாய்? பாவி, எத்தனை நாழிகையானது அன்னவர் வந்திருக்கார்.
ஆமா, நம்மளை நாடி வந்திருக்கிறார். ஆமா, விளக்கிருக்கிறார்.
எங்கடா இருக்கார் சுவாமி? மாமரரே,
வாங்க.
என்ன பண்ணலாம் அடிக்கிறான் பாரு.
மாதவ
அவன் சொல்லுவானா? அவன் பொண்ணு பாருங்க சொல்லுவான் நினைக்கிறேன்.
பொண்ணை கல்யாணம் பண்ண வந்துக்கிறான்.
ஓ, தட்டி உட்காந்துருக்காங்களா?
முனிவர் பெருமானே, இந்த பாதாள விந்தத்திற்கு இந்த கன்னிகாபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாதிப மகாராஜரும் எனது தேவி மாணிக்கவல்லி இருவர் அநேக கோடி நமஸ்காரம் செய்தேன்.
மன்னா, காதிமண்ணா, மாணிக்கவல்லி, என் பாதத்தை பணிந்தாய் அல்லவா?
ஐயா முனிவர் பெருமானே, உண்மைதான்.
நீ எப்படி வாழ்வாகி தெரியுமா?
எப்படி ஐயா?
காதிமண்ணா, நீ வாழ்வாய் வளமுடனே.
சுவாமி,
காதிமண்ணா, மாணிக்கவல்லி,
ஐயா முனிவர் பெருமானே,
வையகத்தில் நீடுழியாய் வாழ்வாய் வளம் பெறுவாய், வையகத்தில் நீடுழியாய். வாழ்வாய் வளம் பெறுவாய், வையகத்தில் நீடூழியாய்.
வாழ்வாய்.
ஆயுசூலாக மதில், ஆயுசூலாக மதில் அதிபதியாக நீரோ. சாதிபமண்ணா, மாணிக்கவல்லி,
இவரே
முனிவர் பெருமானே,
என்னுடைய பாதாரத்தை ஆதாரமாக சேவித்தபடியால் இந்த பாராக பிரபஞ்ச பூமியில் எவ்வித குறையும் நேராமல் சுக மங்களமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
உண்மைதான்.
இவரே இந்த காரணத்தை விடுத்து நாடி வந்த காரணமே
சாதிமண்ணா,
இந்த பாதிப மன்னனையும் தேவி மாணிக்கவல்லி தேடி வந்தாயே, இந்த நாட்டை தேடி வந்த காரணமே அது என்று கூறவில்லையே.
ஆமா
அப்படியா?
ஆமா,
அதிமண்ணா, நாடி வந்த செய்தி யாதை மன்னவனே, அப்பா மன்னவனே. அதிமண்ணா, நாடி வந்த செய்தி யாதை மன்னவரே, அப்பா மன்னவரே. உனக்கறிய சொல்லிடுவேன் மன்னவரே. சாதிமண்ணா, நான் எதற்காக இங்கு வந்திருக்கிறேன் தெரியுமா?
என்ன தெரிவிக்கிறேன்? எதற்காக வந்தேன் என்று தெரிவித்தால் போதும்.
சாதிமண்ணா, நீதி நெறி தவறா மன்னா.